அனைவரும் அனைத்தையும் பெற வேண்டும் என்ற நோக்கில் செயல்பட்ட அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு திட்டங்களையும் அவை அதிமுக ஆட்சியாளர்களால் கொண்டுவரப்பட்டன என்ற ஒரே காரணத்திற்காக திமுக அரசு படிப்படியாக நிறுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் முன்னாள் முதலமைச்சர் jayalalithaவால் அறிமுகப்படுத்தப்பட்ட அம்மா குடிநீர் திட்டமும் சேர்ந்து கொண்டிருக்கிறது. பசித்திருக்கும் ஏழைகளுக்கு தரமான உணவு கிடைக்க அம்மா உணவகங்களை திறந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அனைவருக்கும் சுகாதாரமான குடிநீர் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடங்கியதுதான் அம்மா குடிநீர் திட்டம். அரசு போக்குவரத்து கழகங்களின் சார்பில் இரண்டாயிரத்து பதிமூன்றில் தமிழகம் முழுவதும் அம்மா குடிநீர் உற்பத்தி மற்றும் விற்பனை நிலையங்கள் திறக்கப்படும் என்று முன்னாள் முதல்வர் jayalalitha அறிவித்தார். அதே ஆண்டிலேயே பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் அம்மா குடிநீர் திட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஆனால் அடுத்து வந்த திமுக அரசு அந்த திட்டத்தை முழுமையாக நிறுத்திக் கொண்டது. முதல்வரின் மனைவிக்கு சொந்தமான நிறுவனம் தயாரிக்கும் ஸ்பிரிங்ஸ் குடிநீரையே அரசு நிறுவனங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளில் பயன்படுத்த வேண்டும் என வாய்மொழி உத்தரவிடப்பட்டதாக சில ஊடகங்களிலும் செய்திகள் வெளியாகின. எது எப்படியோ அம்மா குடிநீர் பாட்டில்களின் விற்பனை முற்றாக நின்று போனது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் ஏழை மக்களுக்கு தரமான குடிநீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தை இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அறிமுகப்படுத்தினார் அப்போதைய முதலமைச்சர் jayalalitha.
அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது கொண்டு வந்த திட்டம். இந்த திட்டத்தில் நிறைய பொதுமக்கள் வந்து பயன் பயனடைஞ்சாங்க. அதாவது பியூரிஃபை பண்ணி வாட்டர், இப்போ can water வாங்கினா உங்களுக்கு வந்து முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஆகுது, நூறுரூவா கூட இருக்குது. அப்படி இருக்கும்போது பொதுமக்களுக்கு இலவசமாக தரணும்னு சொல்லிட்டு இந்த அம்மா குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ரொம்ப சிறப்பாக அந்த பொதுமக்கள்லாம் இலவச கார்டு கொடுத்து அந்த கார்டு மூலிமா அந்த கார்டை போட்டு நீங்கள் உடனே கேட்டிங்கன்னா உடனே தண்ணி வந்துடும். தண்ணி வந்து ஒரு கேனை ரெண்டு கேனை எவ்வளோ பிடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு பொதுமக்கள் ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாச்சு.
முதல் கட்டமாக சுமார் நூறு கோடி ரூபாய் செலவில் ஐம்பத்து மூன்று இடங்களில் அம்மா குடிநீர் மையங்கள் திறக்கப்பட்டன. அங்கு தனியார் கேன் குடிநீருக்கு இணையாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த ஐம்பத்து மூன்று மையங்களிலும் தலா நானூறு குடும்பங்கள் என சுமார் இருபதாயிரம் குடும்பங்களுக்கு ஒரு நபருக்கு இருபது லிட்டர் தண்ணீர் வீதம் நான்கு லட்சம் லிட்டர் குடிநீர் தரப்பட்டது. ஆண்டுதோறும் இந்த மையங்களை பராமரிக்க கோடிக்கணக்கான ரூபாய் செலவு இருந்தாலும் மக்கள் நலனில் அக்கறை கொண்ட அதிமுக அரசு தொடர்ந்து அவற்றை பராமரித்து வந்தது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் இந்த பெரும்பாலான குடிநீர் மையங்கள் மூடப்பட்டன.
இந்த ஆட்சி வந்த உடனே பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகள் வந்து இரவோடு இரவாக வந்து இது உள்ள இருக்க அத்தனை மிஷினையும் உடச்சி எடுத்து கொண்டு போயிட்டாங்க.
அடுத்த நாள் நாங்கள் கேட்டோம். கேட்டால் நாங்கள் இல்லைங்க, இது வந்து உபயோகம் இல்லாமல் இருக்குது, அதாக அதுக்காக அரசாங்கம் எடுக்க சொல்லிச்சு. உபயோகமாக இல்லைன்னா அதை புதுப்பிக்குங்க. அது அது வந்து ஏதாவது பா பாதிப்பு ஆச்சுன்னா அந்த பாதிப்பை சரி செஞ்சு பொதுமக்களுக்கு அம்மா குடிநீர் கொடுங்க. இப்போ இது எடுத்ததுனால எங்கே இருக்கிற அந்த கஞ்சா அடிக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறவங்க, இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பீர் பாட்டிலு, சாராய பாட்டிலாம் இங்கே கடை இருக்குது. எல்லாம் நைட்டில் ஆனால் குடிச்சிட்டு ஒரே அமக்கலம் பண்ணுறாங்க.
அம்மா குடிநீர் அப்படின்னு சொல்லி அம்மாவோட ஆட்சி காலத்தில் இண்டிபெண்டன்ஸ் டே பார்க்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு மையம் ஒன்று ஆரம்பித்தாங்க. அது வந்து அம்மாவோட ஆட்சி வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்தது. இலவச குடிநீர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடச்சிது. எல்லாரும் போய் அதில் இந்த வார்டு சார்பாக எல்லாரும் அங்கே பிடிச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அடுத்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அந்த குடிநீர் இதையே வந்து சரியாக கவனிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ அது குடிநீர் கிடைக்காம இருந்தது ஜனங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் உள்ளே இருக்கிற மெஷினையும் தூக்கிட்டாங்க. இப்போ இந்த அம்மான்ற பேரை கேட்டால் பயந்துட்டு இருந்தவங்க இப்போ அம்மான்ற போர்டை பார்த்தாலே பயப்படுறாங்க. அதனால எல்லாத்தையும் அம்மாவோட இது திட்டங்கள் எல்லாத்தையுமே பாழ்படுத்திட்டு இருக்கிறாங்க.
அம்மா குடிநீர் மையங்களை பராமரிக்கும் பணி கடந்த ஆண்டு குடிநீர் வாரியத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் இவற்றில் பல மையங்கள் இன்று செயல்படாமல் இருக்கின்றன.
அம்மா குடிநீர் வள்ளுவர் இந்த திருவள்ளூர் அந்த ஸ்டாக்ஷன் வச்சுருந்தாங்க, அது எடுத்துட்டாங்க. அழகாக பத்து ரூபா அஞ்சு ரூபா கொடுத்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம், அதை எடுத்தாங்க. பஸ்ஸில் போனால் பத்து ரூபா கொடுத்து ஒரு வாட்டர் can வாங்குவோம், அம்மா வாட்டர் can, அதையும் சுத்தமாக கிடையாது. இப்போ பஸ்ஸில் போகிற மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? அங்கங்கே வச்சுருந்தாங்க. இருபது ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது பத்து ரூபானா ஈஸியாக வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டு. அதுவும் எடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு ஒரு ஒரு டோக்கன் போட்டுனா ஒரு ஒரு இருபது லிட்டருக்கு தண்ணி தருவாங்க, அதுவும் இல்லாமல் போச்சு. இப்போ நாங்கள் நாற்பது ரூபா கொடுத்து ஒரு கேன் தண்ணி வாங்குவோம்.
வள்ளுவர் குடியிருப்பில் நல்லா சந்தோஷமாக தான் வச்சுருந்தாங்க, நல்லா ஓடி இருந்தது. இப்போ திமுக ஆட்சியால் இதை எடுத்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் வாங்க போகனாக்கா ஒரு கேன் வந்து நாற்பது ரூபா. இல்லாதப்பட்டவங்க வந்து நாற்பது ரூபா கொடுத்து எடுத்தால் அப்புறம் எங்கே போகிறது? தண்ணிக்கு பஞ்சமாகிடுது. அந்த கே வாட்டர் can கொஞ்சம் யூஸ் ஆகிடுது எங்களுக்கு. ஃப்ரீயாக கொடுத்தா சந்தோஷமாக எடுத்துருந்தோம், சாப்பிட்டுருந்தோம். அதை கெடுத்துட்டாங்க திமுக ஆட்சியில் வந்து.
இன்னைக்கு வெளியில தண்ணி வாங்கணும்னா நாற்பது ரூபா ஆகுது. அந்த நாற்பது ரூபாய்க்கு கூட நல்ல தண்ணி கிடைக்குதான்னா இல்லை. அரசாங்கம் கொடுக்குற தண்ணி வந்து நாங்கள் நம்பி குடிச்சிட்டு இருந்தோம்.
அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அம்மா குடிநீர் திட்டத்திற்கு மூடுவிழா நடத்தாமல் குடிநீர் மையங்களை தொடர்ந்து நடத்த வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
இமீடியட்டாக திரும்பவும் அதே இடத்துல எங்களுக்கு அந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடைக்கிறதுக்கு அரசாங்கம் ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும்.
செவிசாய்க்குமா விளம்பர மாடல் அரசு?